Shivarajkumar sir, hello sir.
Sir வணக்கம் அண்ட் welcome.
உங்களுக்காக ஒன்னு கத்துட்டு வந்திருக்கேன் sir.
What?
I've learned something for you. ನಾವು ನಿಮ್ಮನ್ನು ಸ್ವಾಗತಿಸುತ್ತೇವೆ.
Thank you.
Welcome to the celebration.
என்ன சொன்னீங்க? எனக்கு சொல்லிடு. தப்பா சொன்னேன் சார்? கரெக்டா சார்?
கரெக்டா sir? Thank you sir.
First class.
Pass.
Yeah.
எல்லோருக்கும் வணக்கம். I don't know எனக்கு என்ன பேசுன்னு தெரியல. உங்களுக்கு எல்லாம் எப்படி ஃபேன் மூமெண்ட்டோ எனக்கு கூட அதே ஃபேன் மூமெண்ட் தான் இன்னைக்கு. ஏன்னா நான் கமல்ஹாசன் சாரோட பெரிய ஃபேனு, பெரிய பெரிய fan. First day first show பார்க்குற ஆடியன்ஸில் உங்களை ஒருத்தர், நானும் ஒருத்தன். அதில் all the films I watch on the opening day, Kamal Haasan சார்னா உயிர். I like his smile, I like his eyes, I like his personality, I like everything of him. And one more thing is, one day, இந்த இன்சிடென்ட் ரொம்ப பேர் சொல்லிருக்கேன், I want to say in front of the crowd. வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அப்பாவோட பேசிட்டு இருந்தாங்க. அப்போ I was just looking at him, just admiring him like that. அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்பா வந்து ஏனோ மகனேந்திர அப்போ கேட்டார், யார் அவருன்னு. என் பையன் நாங்க. உடனே வந்து கை கொடுத்தாரு. சார் ஒரு தடவை ஹக் பண்ணலாமா உங்களன்னு கேட்டேன். எஸ் சொன்னார். ஹக் பண்ண 3 நாள் குளிக்கல. Promise. I wanted his what his smell, his odour on me. அந்த மாதிரி ஒரு பெரிய ஃபேன் எனக்கு. ரொம்ப பேர்கிட்ட சண்டை போட்டிருக்கேன், படம் நல்லா போடுற, இல்லை இல்லை நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு ஃபேன் நான். இன்னைக்கு நான் வந்து அவங்க சினிமாக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்டாக நான் இன்வைட் பண்ணிருக்கிறது ஒரு பெருமையாக நினைக்கிறேன் sir. Thank you, thanks a lot. And Mani Ratnam sir வந்திருக்காரு, AR Rahman sir இருக்காரு, சுஹாசினி மேடம் இருக்காங்க, த்ரிஷா மேடம் இருக்காங்க, சிம்பு சார் இருக்காரு, அபிராமி அவங்க இருக்கிறாங்க. ஸோ எவ்ரிபடி அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்ல பிடிக்கிறேன். என்னென்ன ராஜ்கமல் என்டர்பிரைசஸ் ஃபர்ஸ்ட் அப்பதான் ராஜா பார்வை ஃபிலிம் வந்து கிளாப் பண்ணி தொடங்க வச்சாரு. அப்பலேருந்து அந்த கனெக்ஷன் இன்னும் விட்டு போல. So it will be continuing. இன்னும் எவ்வளோ வருஷம் நாங்கள் இருப்போமோ அவ்வளோ வருஷமும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கோம். நான் வந்து எப்பயும் கமல்ஹாசன் ஃபேனாக தான் இருப்பேன், அது மாறவே மாறாது. நான் ஏதோ லாஸ்ட் டைம் வரும்போது கூட ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லியிருந்தேன், கமல்ஹாசன் ஃபேன் எப்பயும் அது இப்படிதான். எனக்கு தெரியல, I don't know why I like him so much. But இப்போ கூட பாருங்க என்ன அழகா இருக்காரு அவரு. I love you sir, honestly I love you so much sir. And I still remember I was in Miami. I had a surgery there on December. After that, one phone call comes. Kamalhaasan sir பேசினார் என்னோட. He was in Chicago. பேசிட்டு I was so happy. He was telling, "You don't know, Shivanna, I've got tears in my eyes after speaking to you. I can never forget, sir. I can never forget. It was just like my dad speaking to me." It's an honor, sir. ரொம்ப பிடிச்சது. And Simbu sir, I too love you very much, sir. ரொம்ப பிடிக்கும் உங்களை கண்டா. Your attitude, your style, beautiful. And Trisha ma'am, amazing. All the best. And ஒரு கனெக்ஷன் என்ன, you have done with my brother Puneeth சாரோட பண்ணிருக்கீங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. And Mani Ratnam sir, I been a big fan. எப்பயும் சொல்லிட்டு இருப்பேன், I think all the films I'll be watching of yours. Suhasini மேடமோட ஒரு ஃபிலிம் பண்ணிருக்கேன், I can never forget. And everybody, ரொம்ப thanks என்னை வந்து இன்வைட் பண்ணதுக்கு. So even I want enjoy the show. I don't want to bore you much. ஒரே ஒரு கமல்ஹாசன் சருக்காக இந்த ஒரு small song for you, only one small song. ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் உன் இளமைதான் ஊஞ்சலாடுது. ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது. Love you, sir.
How sweet.
வா, ஏங்க, இதாங்க உண்மையான அன்பு. இதுக்கு தான் பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். அந்த அன்பை வெளிப்படுத்த இந்த மேடையில நான் உங்களுக்காக பாடுறேன்னு சொன்ன அந்த ஒரு நொடி. சார், இன்னொரு ஒரு விஷயம், எல்லா படத்துக்கும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாப்பீங்கன்னு சொன்னீங்க. தக் லைஃப்க்கு இப்பயே டிக்கெட் கேட்டுருவோமா sir?
I'll be in San Francisco. I'll be watching there only on 4th.
அங்க பாக்குறோம். ஓகே சார், நீங்க நிறைய World wide travel பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
Ticket.
100%.
ஓவர்சீஸ் டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ சான் பிரான்சிஸ்கோலையும் புக் பண்ணிடலாம். அண்ட் அதையும் தாண்டி எஸ்டிஆர் சாரோட 10 தலை பாத்தீங்களா சார்? ஏன்னா உங்களோட படத்தோட.
பா.
Yeah, I saw. பார்த்தேன். சூப்பர். அவர் சொன்ன அவர் ஆட்டிடியூடே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Okay,
Oh.
அப்பலேருந்து that's why they call him little superstar. I think you are little superstar is always handsome, aggressive, emotional, romantic, everything, sir. All the best.
Super super sir.
Super.
எங்களுக்காக நாங்க கேட்காமலே இவ்வளவு அன்பு எல்லாருக்கும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. எங்களுக்கு ஒரு ஆசை, சீக்கிரமா கமல் சாரோட படத்துல நீங்களும் இணைந்து ஒரு படத்தை நாங்க பார்க்கணும்னு. அதை
I'm waiting, sir.
Lovely, lovely, superb, superb, sir.
Thank you, sir. Thank you.
Thank you so much. You're such a big star in the industry. ஆனா வந்து just love for the cinema, love for our Kamal sir ரசிகரா இன்னைக்கு வந்து நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க. It's really sweet of you. Thank you so much for joining. It's a privilege to have you, sir.
Thank you.
Thank you.